சிவா சார் யாரு வணக்கம் நீங்க வல்லது எனக்கு தெரியும் ப்ரொடியூசர் தான் வந்து டைரக்டருக்கு பண்ணுங்கிறது இப்பெல்லாம் ஹீரோக்கள் கார் வாங்கி கொடுக்கறது வீடு வாங்கி கொடுக்கறது தொலைஞ்சு போன பயஞ்சு போன வாங்கி கொடுக்கறது கூட இந்த படம் ஹிட் ஆனா ஒருவேளை நீங்க பண்ணலாம் சார் நீங்க ஆரம்பிச்சு வல்லது சொன்னாங்க அதை நான் பண்ணணும் சார் நீங்க சொல்லதே கூட சொன்ன நீங்களே சொல்லலாமா அதனால

ரீசன்ல ஓடிட்டு இருக்காரு அவர்தான் லாஸ்ட் அவர்தான் ஃபர்ஸ்ட்டு இனிமேல் இன்னொருத்தர் வரவே முடியாது ஓகேங்களா வாழ்த்துக்கட்ட தேங்க் யூ சார் தேங்க் சார் டேரக்டர் சார் அவனுக்கு ஒரு கொஸ்டின் சார் ஹீரோக்கு ஹீரோ இருக்கு என்ன பூரு அவங்க வருவாங்க இல்ல இல்ல சார் அதாவது சந்திரசேகர் சார் சிவா சார் சொன்ன மாதிரி அவங்களால அவங்க மதர் பார்த்ததார் நானே பார்த்திருக்கிறேன் என்ன கூட சொல்லுவாங்க கல்லுகார் அந்த மாதிரி இப்போ சார் மாதிரி தான் ஆயிட்டேன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இப்போ இருக்குமா ஏன்னா அவருக்கு அந்த படங்கள் அந்த காலத்துல ஒரு தலைவர் மட்டும் இல்லை பல படங்கள் இல்லை அவ்வளோ பிரமாதமா இருப்பாரு அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் இருக்குமா இருக்கு சார் அது இல்லை இந்த கதையை ஆரம்பிக்கிறதுக்கு நலன் சார் எங்களுக்கு ஒரு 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 ஐடியா கொடுத்தாரு சார் அந்த ஐடியாவோட கேரக்டரே அவர் தான் ஸோ கண்ணபிரான்ற கேரக்ட்ரு அவரை வச்சு தான் அவர் எங்களுக்கு ஐடியா கொடுத்தா அதை வச்சு தான் அந்த கேரக்டரை வச்சு தான் நாங்கள் இந்த ஃபுல் கதையுமே நாங்கள் வந்து உருவாகுவோம் ரொம்ப இம்பார்ட்டான ஒரு கேரக்டர் சார் சார் வாங்க சார் ஆ சார் ஒட்டு ஒட்டுறன் ஒரு செகண்ட் இல்லை ஒரு செகண்ட்

இப்போ நீங்க வந்து மார்க் ஆண்டனி பாத்தீங்கன்னா ஒரு ஜேனரு வேற பாத்துக்கலாம் இப்போ நம்ம பண்ணியிருக்கிற இது எனக்கு வந்து சினிமா வந்து ஒரு டீம் ஒர்க்னு நம்புறோம் சார் நம்ம ஒரு தனிச்சு நம்ம அப்படியே திடீர்னு புதுசாக நம்ம மைண்டுக்குள்ள வந்துடுறேன் சார் இப்போ நான் இது வரைக்கும் சின்ன வயசுல இருந்து பார்த்த நண்பர்கள் படிச்ச புஸ்தகங்கள் அப்புறம் நான் பார்த்த விஷயங்கள் படங்கள் இதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து ஒரு கதை உருவாக்க முடியும் சார் இந்த கதைக்கு இந்த சூதுவமுக்கு எனக்கு அதிகமான உதவி தேவைப்படுது அதுக்கு தான் இப்ப யோகராஜா இருக்கட்டும் நல்லா சார் டீம் கதிராக இருக்கட்டும் அந்த யோகியா இருக்கட்டும் அப்படி என்ன நண்பர்களோட டேரக்ஷன் டீமாக இருக்கட்டும் இவங்க எல்லாருமே விவாதிச்சு ஒரு இது இதை அதை தாண்டி அதை சொன்னா இல்லைங்களா எங்களோட ஹெட் மாஸ்டர் இருக்கார் இல்லைங்களா அவரு பேப்பர் தூக்கி மூஞ்சி அடிச்சுக்கிட்டே இருப்பாரு இது இந்த சீன் சூதுவம் கிடையாது இந்த சீன் சூதுவம் கிடையாது சோ அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட அது கஷ்டம்னு சொல்ல முடியாத அது எங்களுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது நம்ம ஒரு பெஸ்ட் ஒன்னு வர்றதுக்கு வேலை செய்யற ஒரு ஜாலியும் இருந்தது பெரும்பாலும் இந்த ப்ரொமோஷன்ஸ் இருந்தால் படத்து ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாள் வரும்போது ஹைப்பு கொடுக்கறதுக்கோசம் இந்த படம் இப்படி ஒரு கலெக்ஷன் வரும்னு சொல்லுவாங்க அப்புறமா வாயை பொழந்து பாக்குற மாதிரி இருக்குன்னு சில பேர் நிறைய பேர் சொல்றாங்க உங்க படம் எந்த அளவுக்கு இருக்கும் நாங்க வந்து ரொம்ப ஆனஸ்டா ஒர்க் பண்ணிருக்கோம் சார் அது எந்த மாதிரி இருக்கணும் இந்த படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் நீங்க கொடுக்குறதா சார் எங்களுக்கு நாங்க முன்கூட்டி நல்லா இருக்குன்ற ஒரு விஷயம் தான் சார் சொல்ல அது ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் தான் சார் அதுக்கான சொல்ல முடியும் என்ன சொல்லுவாங்க மக்கள் தீர்ப்பு மகிசேன் தீர்ப்பு முன்னாடி நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது சார் வாங்க சார் நீங்கள் ஆக்சுவலாகவே அரசியல்வாதி நீங்கள் நிறைய அரசியல்வாதிலாம் பார்த்துருக்கீங்க ஆனால் புதுசு புதுசாக பார்த்தீங்கன்னா மாநாடுலேருந்து எல்லா படங்கள்லையும் நீங்கள் வந்து புதிய கட்சிகள் நிறைய பார்த்துட்டே இருக்கீங்க படங்களில் இது எப்படி இருக்கு ஏன்னா இதுவும் இதுவும் ஒரு கட்சி ஏன்னா சமீபத்தில் விஜய் அவர்களும் தொடங்கி தொடங்கியிருக்காரு அந்த மாதிரி பேரும் வந்திருக்கு ஸோ இது எப்படி இருக்கு அந்த அரசியல் ஃபீல் எப்படி இருக்கு அரசியலை விட்டு உங்களை வெளியில அனுப்பவே மாட்றாங்க சினிமாவிலும் சரி ஆமா ஆமா நான் வந்து என்னுடைய எய்மு எல்லாம் சினிமாவில் நடிக்கணும்னு வந்தேன் அடிப்படையில் நான் வந்து ஒரு திமுக காரன் அடிப்படையில் பள்ளியில் படிக்கிற காலத்திலேருந்து ஒரு திமுக காரன் தான் நான் வந்து சினிமாவில் வந்து புகழ்பெற்ற பிறகு கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து நடிகர் தலைவர் சிவாஜிக்கு பிறகு லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆருக்கு பிறகு நல்ல தமிழ் பேசுகிற தமிழ் நடிகர் சினிமா உலகத்தில் கிடைச்சிருக்கிறேன் நீ நடித்தால் தூக்கு மேடையில் நிறைய வசனங்கள் இருக்கு அதை நீ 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 பேசினா தான் அதை பேச முடியும் ஆனால் நீ என்னோட படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் யோசிச்சு சொன்னு நான் அப்ப சொன்ன அடிப்படையிலே நான் ஒரு திமுக காரன் அதனால வந்து பராசக்தி மனோகர வசனத்தெல்லாம் பேசி நடித்தவர் நான் எனக்காக நீங்க வசனம் எழுதும்போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நான் நடிக்கிறேன்னு சொல்லி நடிச்சேன் அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகளையும் சந்திச்சேன் இப்ப நீங்க கேட்டீங்கல்ல அது மாதிரி வரும்போது இப்ப நான் வந்து செல்ஃபின் ஒரு படத்துல ஒரு கேரக்டர் ஒரு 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 கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தினுடைய தந்தையா நடிச்சேன் இப்போ வந்து சலூன் ஒரு படத்துல வேற கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஆனா நீங்க கேட்ட மாதிரி மாநாடுல ஒரு அரசியல்வாதி இதுலையும் ஒரு அரசியல்வாதி இது அரசியல்வாதி என்னன்னா ஒரு நல்ல கண்ணியமான அரசியல்வாதி அப்படிதான் நடிச்சிருக்கேன் இன்னொன்று என்னன்னா நான் நடிக்கிற திரைப்படங்களை நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் ஒன்று சொல்லியிருக்கேன் நான் ஏற்றுக்கொண்ட தலைமையினுடைய தலைமைக்கு அவப்பெயர் வர்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர்னா அதை நான் தவிர்த்து விடுவேன் அது நிச்சயமாக நடிக்க மாட்டேன் அது இல்லாமல் நல்ல பாத்திரன்றப்போ நடிப்பேன் இதில் வந்து அரசியல்வாத தான் ஆனால் ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுக்க முன்னேற்றுவதற்கு அதுக்கு மேலே அது படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கரெக்டர் அதனால நான் நடிச்சிட்டு இருக்கேன் வேற கரெக்டரும் நல்ல நல்ல கரெக்டர் நடிச்சிட்டு இருக்கேன் திருமுருகன் சார் இதுல வந்து சூதுகவும் அதெல்லாம் போடிங்க ஆனா அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஏன் போடறாரு அவர் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவரை பத்தி நம்ம போட்டு தான் அவருக்கு காட்டணும்னு அவசியம் இல்லை அதனால ஒரு படம்னாவே எல்லாருமே குட்டிஸ்ல இருந்து எல்லாருமே எஸ்கே மாதிரி எல்லாருமே அவர் கவர் பண்ணிட்டாரு அவர் படம் விரும்பி போய் பாப்பாங்க இது வரைக்கும் இதுவா ஆகன அப்படி இருக்கும்பொழுது அவர் பேர் போட்டாவே கொஞ்சம் உங்களுக்கு வரவேற்பு இன்னும் அதிகமா இருக்கும் இது வந்து ப்ரஸ்பெக்ட் அதனால பண்றது இதெல்லாம் வந்து ஒரு நடிக்கும் தான் போட்டுட்டு அது ஒண்ணும் இல்ல பாட்ரி கண்டிப்பா எடுப்பீங்களா கண்டிப்பா பாட்டீங்க இல்ல இல்ல அண்டரைல ஆல்மோஸ்ட் ஸ்கிரிப்ட் ஃபைனலைஸ் பண்ணிட்டோம் அர்ஜுன் தான் வந்து ஸ்கிரிப்டும் பண்ணி கொடுத்துருக்காரு அதில் வந்து மிஜி சிவா சார் அண்ட் கேங் அப்படியே இருக்காங்க அது போக சந்திரசேகர் சார் இருக்காங்க பாஸ்கர் சார் கண்டிப்பா இருப்பாங்க அருள்தாஸ் சார் கண்டிப்பா அதில் இருக்காங்க இதோட ஆலடா வெறும் பாபி சிம்ம சாரும் கண்டிப்பா அதில் இருப்பாருன்னு நம்ம ரெண்டும் பேர் தான் பேசணும் கருணாகரன் சார் கருணாகன் தான் அவர் இல்லாமல் சோதுகம் செய்யவே கிடையாது கிடையாது அதனால கண்டிப்பாக எல்லாருமே இருக்காங்க இல்ல கண்டிப்பா இல்ல இல்ல இது வந்து இப்ப ஒரு ஆப்டர் கொரோனா கொரோனாக்கு அப்புறமான காலகட்டம் வந்து சினிமா வந்து ஒரு ஒரு டைப்பான ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸே கிடையாது எல்லாமே கார்பரேட் மட்டும் தான் இங்க படம் எடுத்துட்டு இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு சினிமா எடுக்கிற செலவு பொருட் செலவு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹையா போயிட்டு இருக்கு இன்னைக்கு வந்துட்டு ஒரு இரநூறு கோடி மினிமமா ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம்னாலே இன்னைக்கு நூறு கோடி இல்லாமலாம் ஒரு படம் எடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலைக்கு சினிமா போயிடுச்சு அந்த ப இப்படிப்பட்ட கால இடத்துல எங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரேட்டடா பிலிம் எடுக்கிறோம் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் ஒரு நியூ டெக்னீஷியன்ஸ் நியூ ஆர்டிஸ்ட் அவங்களோட நம்ம படம் பண்றோம் அப்படின்னா அதை மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு புல்லு தேவைப்படுது ஒரு பெரிய அந்த அவங்க பண்ற செலவுக்கும் அவங்க பண்ற அவங்க கொடுக்குற பப்ளிசிட்டிக்கும்னா நம்மளால ஈடு கொடுக்கவே முடியாது அப்ப இப்போ இப்படிங்களா ஒரு படத்துக்கு இருபது கோடி ரூபாய் பப்ளிசிட்டியை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அவ்வளவு பட ப்ரொடக்ஷன்ல கூட நம்ம அவ்வளவு பண்றது இல்ல அப்படி இருக்கும்போது இந்த சூதன் டூன்ற டைட்டில் வந்து இத்தனை கலைஞர்கள் நடிச்சு ஒரு நல்ல படமா வந்திருக்கு இதை மக்கள் பகுதியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதுல ஒன்றும் தப்பு இல்லைன்றதா என்னோட பாலிசியா இருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வந்து விஜய் என்ன நடிச்சாங்க ஏன் அவர் இத போடல

குருநாத்ன்ற கேரக்டர் ஒரு ரெண்டு ரெண்டு கேரக்டர்ஸும் இருக்கு அதுக்குள்ள இது வந்து தாஸ்ன்ற கேரக்டர்லாம் விஜய் சேதுபதி ரீப்ளேஸ் பண்ணிட்டு மிர்ஜி சார் நடிக்கல இஸ் கேரக்டர் இஸ் அந்த யூனிவர்ஸுக்குள்ள இவரும் ஒரு கேரக்டரா உள்ள வந்துருக்காங்க சார் ஒரு ப்ரொடியூசரா நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க சார் இப்ப என்னன்னா இப்ப வந்து படத்தை ப்ரமோஷன் படத்துக்கு பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும்போது ரிவியூன்னு ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்க எப்படி பாக்குறீங்க ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் ரிவியூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்றது யாருக்கும் உரிமை கிடையாது ஆனா வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்றாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்க எப்படி ஏன்னா ப்ரொடியூஸருக்கு தான் வந்து லாபம் நஷ்டம் ஒரு விஷயம் இருக்கு நீங்க எப்படி பாக்கறீங்க சார் இந்த சினிமா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் நம்ம கையில இருக்கு படம் எடுத்து முடிஞ்சச்சுன்னா இது வந்து பப்ளிக்கோட ப்ராப்பர்ட்டியா மாறிடுது ஆஹ் ஒரு படத்தை வந்து நல்லா இருக்கும்னு நல்லா இருக்குன்னு சொல்லி ரசிகர்கள் தான் நம்மள இவ்வளோ பெரிய ஆளாகவும் ஆகுறாங்க அங்கே ஒருத்தருக்கு ஒரு ஸ்டார் டம் வருது ஒரு ஒரு பட்டம் கிடைக்குது அப்படின்னாலே அது வந்து அத்தனை நாள் அவங்க நடிச்சப்போ அந்த அந்த ரசிகத்தை பத்தி அவங்க கொண்டாடி அந்த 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 ரசிகர்களோட இதுதான் நம்மளை வந்து கொண்டு வந்திருக்கு ரெண்டாவது இன்னைக்கு ரிவியூஸ்ன்றது பாத்துட்டீங்கன்னா ஒரு காலத்துல சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவியூ வரும் தினத்தந்தியில் பல மேகசின்ஸ் இருக்கும்போது மாலை உடல் இந்த மாதிரி இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் வரும் நாங்க சின்ன வயசுல இருக்கிற காலத்துல எல்லாம் பேப்பர் படிக்கிற டீ கடைக்கு போவோம் அந்த டீ கடையில் வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் எது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிட்டு இருப்பாங்க அன்னைக்கு டிக்கடில உட்காந்து பேசுறது நீங்க ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் யூடியூப்லயும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இது வந்து எவாலுவேஷன் நான் பாக்குறேன் நம்ம அடாப்ட் வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடியாது நம்ம அப்போஸ் நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றது உண்மை எதார்த்தம் இன்னைக்கு கல எதார்த்தம் என்னன்னா யூடியூப்ல போய் யாரையும் பேசாததையும் ட்விட்டர்ல யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்களோ வேஸ்புக்ல யாரும் போஸ்ட் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்ல யாரையும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்கன்னா நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னைக்கு இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்னைக்கு இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டா நமக்கு நல்லது இந்த இத வந்து நான் எதிர்த்து நிக்கிறேன் கால வெள்ளத்துல நம்ம காணா பொறுப்பை தவிர நம்ம வளர வாழலாம் என்னோட கருத்து என்னோட ஒப்பீனியன் நான் மற்றவங்களுக்கு போல நீங்களும் இப்படி இருங்கன்னு நான் சொல்ல சேகர் சார் உங்களுக்கு சார் நாப்பத்தஞ்சு வருட காலமாக நீங்க நடிச்சிட்டு வரீங்க அப்ப இருந்த ஜென்ரேஷன் வந்து வேற இப்போ இருக்க வேற ஏன்னா இப்ப இருக்கிற ஒரு ஹீரோவா இருந்தாலும் சரி உடனே கே கேரன் போயிடுறாங்க ஒரு செகண்ட்லேயே கேரன் போயிடுறாங்க உள்ளே போயிட்டு உக்க வர மாட்டுறாங்க டேரக்டர் வெளியே நின்று கத்த கத்துன்னு கத்துற அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் போய் நிற்கிறாங்க இப்போ நீங்கள் அப்போ பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க சார் அப்போ என்னென்னா கேரவன் அந்த மாதிரி இல்லை ஒரு அவுடோர் ஷூட்டிங் போனால் கூட ஒரு வீட்டில் தான் எல்லாரும் ஒன்றா உட்காந்துருப்போம் இல்லை ஷூட்டிங்க்கு பக்கத்தில் வீடே இல்லைன்னா ஒரு மரத்தடியில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருப்போம் அப்போ அங்கே என்னன்னா எல்லா விஷயங்களும் பேசுவோம் ஆர்ட் அடிப்போம் எல்லா விஷயங்களும் பேசுவோம் அதுக்கப்புறம் சரி இப்ப எடுக்க போற ஷாட்டு இந்த சீன் இருக்கு இந்த சீன்ல ஒரு டைலாக் என்ன ஏன் டைலாக் இது நீ இதை சொல்லு நான் அதை சொல்றேன் இது வேண்டாம் அப்படி டேரக்டர் கூப்பிட்டு இப்படின்னா இதெல்லாம் ஒரு அன்யோன்யம் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிடுறோம் உனக்குன்னு இது மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யம் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்ப குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னன்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனா ஒன்று விஞ்ஞான வளர்ச்சியில வந்து பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனா அதனால எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமாதமா சினிமா இன்னைக்கு முன்னேற்றமா இருக்கு அன்னைக்கு நாங்கெல்லாம் ஒன்னா இருந்ததுனால பிரமாதம் நடிச்சோம் இன்னைக்கு என்ன கேரள இருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியா இருக்குன்னு சொல்ல முடியாது பின்னி எடுக்கிற நடிகர்கள் எல்லாம் வந்துட்டாங்க ஒன்னும் இல்ல இப்போ கருணா இருக்காரு பல விதமான காமெடி மட்டும் இல்ல கேரக்டர் பண்றாரு எல்லாம் பண்றாரு இப்ப சிவா இருக்காரு சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்ல சினிமாவில் ஸ்கிரீன்ல பார்க்காத சிவா இருக்காருல்ல அவர் ஒரு அற்புதமான நடிகர் ஒரு சீரியஸ் நடிகர் அதுக்கான சில காட்சிகளை நான் ஒரு படத்துல சரூன் படத்துல பார்த்தேன் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எங்க ஜென்ரேஷன் ரொம்ப பிரமமா இருக்காங்க பழச உள் வாங்கிக்கிறாங்க அதனால வந்து சில குறைகளும் இருக்கிறது நிறைகளும் இருக்கிறது அதான் வளர்ச்சி தான் வளர்ச்சி தான் சார் கருணாகரன் சார் ஒரே கேள்வி நீங்க இப்போ சின்ன திரை பக்கம் போனதுக்கு அப்புறம் நிறைய சினிமாவில காணும் ஆனா வந்தவங்க நிறைய இருப்பாங்க அதை எப்பயாவது எங்களால டிவியில பார்க்க முடியுது வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாம் பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப கஷ்டங்க அடிக்கடி ஹோஸ்ட் பண்ணிடுறாரு நிறைய ப்ரோக்ராம் அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணும்போது ஒரே நாளில் நாலு எபிசோட் எடுப்பாங்க காலையில ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு மூன்று நாலு மணி ஆயிடும் சோ அந்த எனக்கு ஆனால் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங் ஆகுது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கஷ்டமா இருந்தது இப்ப திரும்ப கடைசியாலும் பண்ணுவேன் கண்டிப்பா சரி சார் சூது கோபம் அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி அம்மா வந்து எலெக்ஷன் டைம்ல யூஸ் பண்ணாங்க புரட்சி தலைவி அதே போல இந்த நாடும் நாட்டு மக்களும் அப்படின்றது பியூர் சின்னப்பா அவர் யூஸ் பண்ணுது அது ரெண்டுமே வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை இத எப்படி நீங்க வந்து பிடிச்சி இதுல வச்சிருக்கீங்க சூது ஒன்ற டைட்டில் நலவன இது நான் புடிச்ச டைட்டில் கிடையாது அவரு டைட்டில் பேசிக்கா சூதுவம் வந்து ஒரு காமெடி படம் சூதுவம் டூ வந்து ஒரு பயங்கரமான காமெடி படம் அது வந்துட்டு ஒரு சூதுவமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்குன்றத ஒரு சட்டை சொன்னாங்க அவங்க சூதுவம் படத்துல சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கு சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கின்றத எந்த விதமான பவுடர் எல்லாம் போடாம மேக்கப் போடாம பட்ட வருத்தனமா மூஞ்சி அடிச்ச மாதிரி சொன்ன படம் அதை வந்து பன்னா காமெடியா டெலிவரி பண்ணிருந்தாங்க அதே மாதிரிதான் இந்த படமும் அதான் இன்னைக்கு படம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா புரியும் இந்த வந்து நாடு நாட்டு மக்களும்னு இருக்கு அப்படின்றது கண்டிப்பாக நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும் மாதிரி ஏன்னா இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடு நாட்டு மக்களும் மட்டும் இல்லை இப்போ அர்ஜுனோட இதுவே டைரக்டரல் டைரெக்ஷன் ஸ்டைலே அப்படிதான் இருக்கு அவர் வந்து இப்போ நீங்க வந்து இப்போ இன்னைக்கு இவர் இப்போ அடுத்த இவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் அடுத்த இது தளபதி அப்படின்லாம் போயிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு நீங்க சினிமாவில் வந்து சுந்தர் சிஸ்டா இருக்கு அப்புறம் அதே மாதிரி பேட்டனில் போட எடுக்கக்கூடிய ஒரு ஆளா நான் வந்து அர்ஜுனை பார்க்குறேன் ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா இன்னைக்கு சுந்தர் சி சார் எப்படி ஒரு முப்பது ஆண்டு காலம் அந்த தாண்டி சினிமாவில இன்னும் ஒரு பெரிய ஹிட்டு இயக்குனராக இருக்காரோ அதே மாதிரி அர்ஜுனுக்கும் ஒரு மிகப்பெரிய லாங் இந்த சினிமாவில் கிடைக்கும் ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங் அந்த ஸ்டைல் ஆஃப் கிரியேஷன் கல் அவர் யோசிக்கிற விதம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு பயங்கர காமெடியான விலையா இருக்கு அது மக்களை புரியற மாதிரி ஒரு எளிமையான காமெடியா அவர் பண்றாங்க இப்ப சூதுல பாத்தீங்கன்னா சூது வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் கல் கிளாசிக் ஆனா அது கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப க்கள் வந்து கம்மியா இருக்கும் ஏன்னா அந்த படத்தோட காமெடி வந்து அவங்களுக்கு சரியா புரியல ரீச் ஆகல அவங்களுக்கு பட் இந்த படம் அப்படி இருக்காது இந்த படம் வந்து அனைவருக்கும் போய் புரியும் அந்த அனைவரும் ரசிச்சு சிரிப்பாங்க ஏன்னா அந்த மாதிரியான ஒரு காமெடியா அவரு எடுத்திருக்காரு அவர் உங்களை டேரக்டர் கொஞ்சம் குறைய சொன்னாலும் நீங்க நிறைய சொல்லிட்டீங்க அவர் குறையா சொன்னதால பாக்கலாம் அவ்வளவுதான் எடுத்துக்க மாட்டேன் நான் எப்படி அவர் வந்து என்னை பிரதிபலிக்கிறாரு அதனால அதுதான் என்னோட கேள்வி ஆக்சுவலா வந்து நீங்களும் ஒரு டைரக்டர் படம் பாத்துட்டீங்களா அதே மாதிரி அவர் வந்து உங்களையும் அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி சொன்னாரு அப்பா அம்மாவுல ரெண்டு கேட்டகரி இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறவங்க கண்டிஷனா வளர்க்குறாங்க கண்டிஷனா வளர்க்கிற பிள்ளைங்க டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணோம் இந்த படமும் அந்த மாதிரி பாஸ் பண்ணுமா அந்த மாதிரி இந்த கேரக்டர் எல்லாருமே கருணாகரன் சார் நாகேசந்தர் சேகர் சார் அது அருள் தாஸ் எம்எஸ் பாஸ்கர் எல்லாருமே பொறுக்கெடுத்து போட்டிருக்க மாதிரி தெரியுது அது நீங்களாம் அவரா ரெண்டு பேர் இது அதெல்லாம் அவர் தான் காஸ்டிங்லாம் அவர் டைரக்டர் தான் சேரும் அதே மாதிரி இந்த படத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம் நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு நூறு பேர் தேட்டரில் உட்காந்து பார்த்தோம் எல்லாருமே பயங்கரமாக கைதட்டி சிரித்து ரசித்தாங்க படத்தை ஸோ அதே எஃபெக்ட் வந்து தேட்டர்லயும் இருக்குன்னு நாங்க நம்புறோம் இந்த கேரக்டர் சூஸ் பண்ணது இதுக்கான அந்த அவங்க எப்படி இருப்பாங்க அந்த டிசைன்ஸ் இது பண்ணது வந்து இயக்குனர் தான் கேர் அர்ஜுன் தான் அதே மாதிரி அவரும் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணிட்டு கண்டிப்பா பாஸ் பண்ணிட்டு நம்புறேன் சிவா சார் ஆக்சுவலா இதுல வந்து ஒரு ட்ரைலர் ஒரு டைலாக் வருது பெண்கள் வந்து கற்பனையே வாழ்க்கை நல்லது கல்யாணம் பண்ண வராதுன்னு அது நீங்களா யோசிச்சுங்களா இல்ல டைரக்டர் யோசிச்சாரா இல்ல ப்ரொடியூசர் சொன்னதா இல்ல ஆனா அந்த சொல்லும் போது மட்டும் இது இருக்கு கை தட்டறது ரெதியே பிரியங்க இங்க கை தட்டுனீங்க அப்போ நான் அந்த எல்லாரும் லேட்ஸ்லயே ஓடுறாரு சார் चंद्रशेखर சார் ஓகே ஓகே ரேட் चंद्रशेखर சார் சார் நீங்க வந்து நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் இப்போ நீண்ட நீண்ட வருடங்களாகவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங் வந்து கட்ட முடியாம பல இன்னல்கள் பல கோஷ்டி கொஞ்சம் சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்கும் நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமா நடிகர் சங்கத்துக்கு தொடர்பு இல்லை ஆனால் அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி நல்ல முயற்சி அது வந்து சினிமா கலை உலகம் பெரிய புகழ்பெற்றவர்களுக்கு மட்டும் இல்லை கஷ்டப்படுற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் அதுக்குள்ள இருக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அதனால அந்த இந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு சீக்கிரமாக முடிச்சாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு வேற மாநிலங்களில் இவ்வளவு பெரிய கட்டடம் நடிகர் சங்கத்திற்கு இருப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன் அதனால் அது விரைவில் அது முடிக்கப்பட வேண்டும் அது தொடங்கப்பட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம்